அதாவது தராவிக தொழுகை என்ற பெயரில் ஒரு தொழுகை கிடையாது முதல் விளங்கிக்கணும் நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்களுடைய வாயில் இருந்து என்ற வார்த்தையே வந்தது கிடையாது தொழுகைக்கு பேர தனியா விடுங்க அவங்க பேசின எந்த ஒரு பேச்சிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்க வாயிலிருந்து தராவிகிற வார்த்தை கூட வந்தது கிடையாது அதனால அந்த தொழுகைக்கு தராவிக பேர் வைக்கிறதே முதல் தவறு அந்த தொழுகைக்கு வந்து ஷியாமுல் லெயில் அதுக்கு என்ன அதிசல வருதுன்னா லைல் இரவு வணக்கம் அப்படின்னு வருகிறது சில ஹதீசுகள்ல இரவுல தொழுகிற துலகிக்கு பேரு தகஜத் என்று வருகிறது வருகிறது ஒரு கியாமுல்லை கேட்காட்டா கூட நம்ம அந்த வார்த்தையை தவிர்த்து பழகணும் ரசூல்லா சொல்லாத ஒரு பேர் என்ன செய்யக்கூடாது பெயர் வைக்கிறோம் அது தான் நம்ம சொல்லணும் அதுக்கு நம்ம ஒரு புதுப்பேர் சூட்டுறது என்ன செய்யக்கூடாது அது தப்பா போயிடும் அல்லாவுடைய ரசூல் வைத்த பேரை நம்ம மாத்தக்கூடாது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் இரவு தொழுகைக்கு வந்து கியாமுல் என்று சொன்னார்கள் என்று சொன்னார்கள் இதுதான் நமக்கு ரமல்நாள்ல சொல்லும் போது கியாமு ரமலான் தமிழ்நாடுல சொல்லும் போது கியாம ரமலான்னு சொல்லிக்கிறான் இப்படித்தான் இருக்கே தவிர தராவிங்கிறது கிடையாது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் ரமலான்ல என்ன தொழுதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமாக தொழுதிருக்கிறார்கள் ஐசா நாயுடைய அறிவிப்புல நீங்க சொல்ற மாதிரி வருது எப்படி வருது ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் பதினோரு ரகத்துக்கு மேல தொழல ரமலானிலையும் பதினொன்றுக்கு மேல தொழுவல வேற மாசங்கள்லயும் பதினொன்றுக்கு மேல தொழுவே இல்ல அப்படிங்கிறாங்க ஐசா நாயு அது நாலு தொழுவார்கள் அப்புறம் ஒரு நாள் தொழுவார்கள் அப்புறம் ஒரு மூணு தொழுவார்கள் அது நிறுத்தி நிதானமா அழகுற தொழுவார்கள் அந்த மாதிரி தொழுவை யாருக்கும் முடியாதுங்கிற அளவுக்கு அதை பத்தி கேட்காதங்கிறாங்க பல தசால் நான் ஹுசினி ஒரு தூளி ஹின்ன அதனுடைய அழகு அதனுடைய நீளத்தை பத்தி பேசாது அவ்வளவு அழகா இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் இது ஒரு ஹதீஸ் ஆனா அது மட்டும்தான் நினைச்சுக்க கூடாது நீங்க அதாவது எட்டு மூணு அது மட்டும் தாண்டி இல்ல ரசூல் சல்லா அலி அவர்கள் ஏழும் தொழுதிருக்கிறார்கள் ஆயிஷா நாயி சொல்றாங்க நிசாவில் இருந்து சுபு வரை நபிசல்லா அலி செல்லம் அவர்கள் சில நாட்களில் ஏழு தொழுதிருக்கிறார்கள் சில நாட்களில் ஒன்பது தொழுதிருக்கிறார்கள் சில நாட்களில் பதினொன்று தொழுதிருக்கிறார்கள் மூணும் தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் அதிசய இருக்கிறது இவனும் இப்னா அப்பாஸ் அவர்களுடைய அறிவிப்பு பிரகாரம் பதிமூணு தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கும் என்ன இருக்கு ரெண்டு தொழுவார்கள் அப்புறம் ரெண்டு தொழுதார்கள் அப்புறம் ரெண்டு தொழுவார்கள் அப்புறம் ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு போடுவார் அப்புறமே வித்திரு தொழுதார்கள் வருது அந்த வித்திர ஒன்னு ஆயிரம் இருந்தா பதிமூணாயிரம் வித்திரு மூணு ஆயிரம் இருந்தா பதினஞ்சா கூட ஆயிரும் இந்த மாதிரி எல்லாம் அதிசயம் அது ஏழு தொழுதாலும் சுண்ணத்து தான் ரெண்டு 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 ஒன்னு அதுவும் சுண்ணத்து தான் அல்லது நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டு மூணு வித்திரு மூணு அதுவும் தான் அதே மாதிரி வந்து நீங்கள் ஒன்பது தொழுது கொண்டாலும் அதுவும் சின்னது தான் ஒரு நாள் ரசூஸ் ஒன்பது ரகத்து வேற ஒண்ணுமே ஒன்பது ஒரே சலாமில் எந்திரிச்சு ஒரே ஒரு தான் மொத்தமா இருக்கிறாங்க சலாம் கொடுக்காம ஒன்பதையும் சேர்த்து தொழுகிறாங்க எட்டாவதுல மட்டும் அதற்கும் ஒன்பதுல இருக்கணும் முதல் ஏழு இருக்க மாட்டாங்க எந்திரிச்சிருவாங்க ரெண்டாவது ரகத்து எந்திரிச்சிருவாங்க மூணாவரை காத்து உட்காரமும் எழுந்திருப்பாங்க நாள்லையும் இப்படி எழுந்திருப்பாங்க அஞ்சுலையும் இப்படி எழுந்திரிப்பாங்க எட்டுல உட்காருவாங்க ஒன்பதுல உட்காருவாங்க கடைசி ரெண்டரை காலத்துல இப்படி ஒன்பதரை காத்து தொழுதாங்க அப்ப வந்து இதெல்லாம் சொல்லுவல ரெண்டு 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 அது தொழுவல அப்ப பலவிதமா ரிசுசலாசனை தொழுது இருக்கிறார்கள் என்று புகாரில முஸ்லீமில் நிறைய அதிசயங்கள் இருக்கிறது பெரும்பாலும் மாஷா நாயுடைய அறிவிப்பை அமுல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் எத்தும் மூணு அது மற்றும் நீங்க வங்கிக்கிறக்கூடாது ஃபர்ஸ்ட்டு ஆனால் இது கண்டிப்பா இல்ல எட்டு மூணுக்கு இருக்கு ஆதாரம் இருக்குது ஏழுக்கு இருக்கு ஒன்பதுக்கு பதிமூணுக்கு எல்லாம் இருக்கிறது இருபது ரகத்துக்கு ரசூ செல்லா ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா முழு ஆதாரமும் இல்ல நபிகள் நாயம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்திலேயோ இரவுல இருவல் தொழுதார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கூட கிடையாது ஒரே ஒரு ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் இருக்கிறது அது அந்த அந்த இருபது ரக்காத்து கட்சிக்காரர்களே என்ன செய்யறாங்க பலவீனம் ஒத்துக்கிறாங்க நம்ம தனியாக விமர்சிக்க தேவையே இல்லை சகோதரர் வந்து தராவி இருபது ரக்காத்துகளான புஸ்தகம் போட்டார் அந்த புத்தகத்தில் அவர் என்ன செய்யறாரு நபிகள் நாயகம் இருபது ரக்கா தொழுதார்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது ஆனால் அது ஏற்கத்தக்கது இல்ல அப்படின்னு சொல்லி போடுறாரு அதனால அவங்களே ஏத்துக்கிட்ட விஷயமா இருக்கிறதுனால ரசூர் செல்லாலை செல்லம் இருபது தொழல இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது அதுல நூறு சதவீதம் இது கன்ஃபார்மான உண்மை இந்த இருபதுங்கிறது எப்படி வருதுன்னு கேட்டா உமர் அலி அல்லாஹன் அவர்களுடைய பெயரை தான் இருபது ரக்காத்து வந்து நடைமுறையில் வந்திருக்கிறது ஆனால் அது கூட தப்பா வழங்கிட்டு இருக்கிறாங்க உமர் அலி அவர்கள் வந்து இருபது ரக்காத்து அவங்க அவங்க சொன்னது உலபாய ராசிதீன்களுடைய சொன்னத்தை பின்பற்ற சொல்லியிருக்கிறாங்க அதனால நாங்க அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிம்பாங்க என்னப்பா உமர் அலிலானுடைய ஹதீஸ் கேட்டா உமர் அலிலானுடைய காலத்தில் மக்கள் இருபது ரக்காத்து ஒரு ஹதீஸ் இருக்கிறது கானன்னாசு எப்போ மூணாவது அகதி உமர் மின்னல் கத்தா வரும் உமர் இல்லாண்டு காலத்துல மக்கள் இருபது ரெக்கா தொழுதார்கள் அப்படின்னு வருது இதை கொண்டாந்து காட்டுவாங்க பாருங்க மக்கள் எல்லாம் இருபது ரெக்கா தொழுது இருக்காங்க அதே உமர் இல்லாமல் சம்பந்தமா இன்னொரு கதிசு வருது அது ஆதாரபூர்வமானதான் மொத்தாங்கிற நூல வருகிறது அதுல என்ன வருதுன்னு கேட்டா உமர் இல்லா உன்னவர்கள் உபயுமனு காபு என்பவரையும் தமிமு என்பவரையும் இமாமாக நியமித்து பதினோரு ரக்காத்து தொழுவுமாறு உத்தரவு போட்டார்கள் நபவில ரசூல்லாவுடைய பள்ளியில ஒரு இமாம ரெண்டு இமாம நியமிக்கிறாங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆர்டர் போடுறாங்க ஐய குமால் அசரக்கா மக்களுக்கு வந்து பதினோரு ரக்காத்து தொலைவிக்க வேண்டும் என்று உமர் லீலானவர்கள் கட்டளை போட்டார்கள் இப்ப கட்டளை போட்டார்கள் என்பதில் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குமா அவங்க காலத்தில் யார் யாரோ செய்தார்கள் அதில் சம்பந்தம் இருக்குமா இப்ப நான் என் காலத்தில் என்னென்னமோ நடக்கும் அதில் எனக்கு சம்பந்தம் இருக்காது நான் எதை சொன்னோன்னா அதான் எனக்கு சம்பந்தம் நான் எதை செஞ்சேன்னு அதான் எனக்கு சம்பந்தம் உமர் லீலானு செஞ்சாங்கன்னு சொல்லுங்க உமர் உமர் சம்பந்தப்படுத்திக்கிறேங்க உமர் லீலானு கட்டளை போட்டாங்கன்னு சொல்லுங்க அவங்களோட சம்பந்தம் ஒத்துக்கலாம் உமர் லீலானு காலத்தில் மக்கள் தூது நமக்கு என்ன உமர் லீலானு என்ன சொன்னாங்க பதினோரு ரக்கா தொழு வைக்கும் உத்தரவு போட்டாங்க இந்த இதை விளங்காம மக்கள் தொழுதலையே உமர் லீலானு தொழுதலாக சில பேர் தப்பாக புரிந்து கொண்டு இப்படி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணி அதை அமுல்படுத்த நினைக்கிறாங்க தப்பு இன்னும் சொல்ல போனா உமர் அலி அல்லா இருக்கட்டுமே அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சாங்கன்னு கிடைக்கும் போது அது சிறந்ததா உமர் அலி அலா சிறந்ததா நம்மளா உமர் அலி உமர் பெருசு சொல்லுங்க அபு ஹனிபாவா உமர் ஆண்டு கேட்டா உமர் பெருசு சொல்லுங்க நானா உமர் அலி அலான் ஆண்டு கேட்டா உமர் அலி அலான் பெருசு சொல்லுங்க ரசூலா உமர் அலி அலானுவா அப்போ உமர் பீங்களா அப்ப நபிகள் நாயகம் செல்லாறு செல்லவங்க தான் காட்டியிருக்கிறாங்க போது அது உங்களுக்கு வெற்றி தருமா அது கூடுதல் பாதுகாப்பை தருமா அதில் மறுமையில் கூடுதல் வெற்றியை தருமா அவங்களுக்கு பிந்தி அவங்களுடைய தோழர்கள் செய்தது உங்களுக்கு வெற்றி தருமா இப்படி பார்த்தாலும் உமரலிலான சம்பந்தம் கிடையாது சம்பந்தம் வச்சுக்கிட்டாலும் அது நமக்கு மார்க்கம் இல்லை அல்லாவுடைய ரசூல் சொன்னதுதான் மார்க்கம் அடுத்தவங்க கேட்கறாங்க நபில் தொழுகதான நபில் தான் எவ்வளவு நாளும் தொழுவலாம தொழுதுட்டு போறது அப்படிங்கிறாங்க அப்ப நபில் நபில் கிடையாது இது நபில்னா அதுக்கு ஒரு பேர் இருக்காதுங்க நபில்னா அதுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்காது நபீல் சுண்ணத்துனா சுபு உடைய சுண்ணத்து ரெண்டுங்கிறோம் எல்லாத்துக்கும் ரெண்டு தான் அது கூடாது சுபு உடைய சுண்ணத்து நாலு ஆகுமா ஆகாது எல்லாருக்கும் ரெண்டு நீங்கள் ரெண்டு தான் தொழுவோம் நானும் ரெண்டு தான் தொழுவோம் அதுக்கு பேர் சுண்ணத் நபீல் என்ன தெரியுமா அதுக்கு ஒரு நேம் இருக்காது அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்காது உங்களுக்கு வசதிப்பட்டா பத்து தொழுவீங்க எனக்கு படுத்து கிடக்கிற தூக்கம் வர மாட்டேங்குது எதுக்கு வேஸ்டா முடிச்சுட்டு இருக்கணும்னு நான் வந்து நாளை தொழுவேன் உங்களுக்கு என்ன செய்யுது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தொழுவாங்க ஆசைப்படுறீங்க நீங்க ஆறு தொழுவீங்க இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் நல்லா தொழுவோம் நினைக்கிறாரு அவர் பத்து தொழுவாரு நபில் என்பதற்கு யூனிஃபார்ம் இருக்கக்கூடாது எல்லா மக்களையும் ஒன்னு சேர்த்து இருவரை காத்து ஆக்கி எல்லாரும் இருபது தொழுவும் அதுக்கு நபில் நீங்க சொல்லிட்டு நபில் ஆகுமாது நீ இருபது நீ எனக்கு திணிக்க நீ யாரு எனக்கு டைம் இருந்தா அவர் ரெண்டு தொழுவேன் இல்லாட்டி உற்றவும் செய்வேன் அது கேட்க நீ யாருன்னு கேட்கணுமா இல்ல அல்லாஹ் சொல்லட்டும் நமக்கு ஆர்டர் பண்ணுவதற்கு அல்லாவுக்கு தான் அதிகாரம் இருக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அதிகாரம் இருக்கிறது நீ யாருப்பா எனக்கு இருபத்தொழு நபில் சொல்லி எல்லாத்துக்கும் யூனிஃபார்ம் கொண்டு வர்றீங்க அப்ப நபில் மார்க்கத்தில் உண்டு நீங்க சுண்ணத்தை தொழுது முடிச்சிருங்க கெட்ட கால தொழுதுருங்க அல்ல ஏழை தொழுதுருங்க படுத்து கிடக்குறீங்க தூக்கமே வரல ஏன் போட்டு சும்மா போட்டு உலகத்தை எப்படி மோட்டை வலையை பார்த்துட்டு கிடக்கணும் ஏதாவது தொழுவுமே நினைக்கிறீங்க நாலு தொழுத தப்பு கிடையாது ஆறு தொழுத தப்பு கிடையாது ஒரு எட்டு தொழுத தப்பு கிடையாது இது நபில் அது நீ எட்டு தொழுது நானும் எட்டு தொழு சொன்னா அது அது நீ சுண்ணத்தாக்க பாக்குற மாதிரி நான் எட்டு தொழுவுறேன் நீ எட்டு தொழுவு அது ஏன் நீ என்ன எனக்கு சொல்றது கேட்கணுமா இல்லையா அப்போ இந்த இருபது ரக்காத்து நம்பர் நீங்க எப்போ போட்டுறீங்களோ அதுக்கு பேர் நபில் இல்லை நபில் என்றால் நம்பர் லிமிட் யாரும் பண்ணக்கூடாது உங்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு உங்களுடைய வாய்ப்புக்கு தகுந்தவாறு வேற கடமைகளை புறக்கணித்து விடாதவாறு நபில் சொல்லி சொல்லி நுழைஞ்சுக்கிட்டு கொண்டாடி கடமை கிடையாது உன்னுடைய எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு கடமைகளுக்கு குந்தகம் இல்லாத வகையில் உன்னுடைய உடலுக்கு கேடு தராத வகையில் உனக்கு பிரியா மூடும் சந்தர்ப்பமும் இருக்குமே ஆனால் நீ விரும்பின அளவு தொழுதுப்பான் அதான் நபில் அதனால நபில் என்ற வாதத்தை இதுக்கு சொன்னா தப்புது